வாழ்ந்தவரை எவ்வளவு மர்மங்களோடு ஜெயலலிதா இருந்தாரோ அதில் துளி கூட குறைவில்லாமல் தன்னை பற்றிய எந்த விஷயங்களும் வெளிவராமல் பாதுகாத்து வந்திருக்கிறார் சசிகலா. சிறிய உதாரணம், அவரின் குரலை கேட்க இன்று தமிழகமே காத்திருக்கிறது. சசிகலாவை ஜெயலலிதாவின் தோழியாக மட்டுமே பார்த்து பழகிய மக்களுக்கு அவரை ஒரு கட்சியின் பொதுச் செயலாளராக ஏற்றுக்கொள்ளும் மனநிலைக்கு வரவில்லை எனலாம். அதற்கு முன்பு அவரை பற்றி அறிந்து கொள்ளும் ஆர்வம் எல்லோருக்குமே உள்ளது. கணவரை பிரிந்து குழந்தை இல்லாமல் தன் வாழ்நாளில் வெளிநாடுகளுக்கு கூட செல்லாமல் ஜெயலலிதாவிற்காக தியாக வாழ்க்கை வாழ்ந்தவர் என முன்னிறுத்துகிறார்கள் அவரது ஆதரவாளர்கள். சசிகலாவை பற்றி இதுவரை தெரியாத விஷயங்கள் உங்களுக்காக. சசிகலாவின் உடையும் நிறமும். கிராமத்து நடுத்தர பெண்ணின் ரசனையிலேயே சசிகலாவின் உடை தேர்வுகள் இருந்துள்ளன என்பது அவரை நன்றாக கவனித்து வந்தவர்களுக்கு தெரியும். அவரின் உடை நிறங்கள் எல்லாமே டல் கலரில்தான் இருக்கும். மர கலரிலும் தேன் கலரிலுமான புடவைகளை மட்டுமே விரும்பி அணிவாராம். இது குறித்து ஜெயலலிதா கூட பல முறை கூறியும் அந்த நிறங்களில் மேல் அவருக்கு அப்படி ஒரு பிரியம். இதற்காக சவுகார்பேட்டையில் உள்ள துணிக்கடையில் மொத்தமாக ஆர்டர் செய்து சேலைகள் வரவழைக்கப்படுமாம். ஜெயா டிவி சசிகலா கட்டுப்பாட்டில் வந்த பிறகு ஜெயலலிதா அறிக்கைகளை காட்டும் கிராபிக்ஸ் கார்டுகள் கூட டல் கலரிலேயே இருக்குமாறு பார்த்து கொண்டார் சசிகலா. பொது இடங்களில் தனியாக தெரியக்கூடாது என்று தனக்குத்தானே போட்டுக்கொண்ட வைராகியத்தின் அடையாளம்தான் நான் இது போன்ற உடைகளை தேர்வு செய்ய காரணம் என்று சசிகலாவே பலமுறை தனது உறவினர்களிடம் கூறியுள்ளாராம். ஆக்ரோஷ சாமிகள். ஜெயலலிதாவை விடவும் தெய்வ பக்தி அதிகம் கொண்டவர் சசிகலா. வைணவ கடவுள்களை அதிகமாக வழிபடும் ஜெயலலிதாவில் இருந்து சசிகலாவின் வழிபாட்டு முறை முற்றிலும் மாறுபட்டது. பெண் தெய்வங்களான காளி, துர்க்கை வழிபாடுகளில் அதிகம் விருப்பம் கொண்டவர் சசிகலா. ஆரம்ப காலங்களில் கல்கி, சாய்பாபா பக்தராகவும் இருந்துள்ளார். பில்லி, சூனியம் போன்றவற்றில் அதிக நம்பிக்கை இருந்ததாகவும் கூறப்படுகிறது. சசிகலாவின் குரல் எப்படி இருக்கும்? திராவிட இயக்கங்களில் பேச்சும் குரலுமே ஒருவருக்கு முக்கிய தகுதியாக பார்க்கப்படுகிறது. அரசியல் கட்சி தலைவருக்கு குரல் மிகவும் முக்கியம். அரசியலில் ஒருவரின் ஆளுமையை நிரூபிப்பதில் குரலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. அண்ணாவின் குரலும் கருணாநிதியின் குரலும் தனித்தன்மை உடையது. எம்ஜிஆருக்கு தொண்டையில் குண்டடிப்பட்ட பிறகு அவர் குரல் மாற அவரது தொண்டர்கள் பெரும் அதிர்ச்சியை எதிர்கொண்டாலும் அதுவும் அவரது சிக்னேச்சரானது. ஜெயலலிதாவின் கணீர் குரல் எல்லோரையும் கட்டி போட்டது. அதன்படி இன்றைக்கு தமிழகமே எதிர்பார்ப்பது சசிகலாவின் குரலைத்தான். எப்படி இருக்கும் அவரின் குரல்? தஞ்சாவூரில் ஒரு கிராமத்து நடுத்தர குடும்பத்து பெண்ணின் பேச்சு மொழியாக இருக்கும். கொஞ்சம் கட்டை குரலாகவும் இருக்கும் என்கின்றனர். ஆனால் அவர் கார்டனில் இருந்தால் பயத்துடனே பணியாளர்களும் கட்சி நிர்வாகிகளும் இருப்பார்கள். தவறு செய்பவர்களை அவர் திட்டும்போது எதிரே நிற்பவர் நிலை குலைந்து விடுவாராம். குரல் எப்படி இருந்தாலும் அது ஒலிக்குமிடம் அதிகாரமிக்கதாக இருப்பதால் அதற்கு வலிமை அதிகமாகத்தானே இருக்கும். உறவும் தோழியும்.
சசிகலாவிற்கு ஜெயலலிதாவை தவிர தனியாக தோழிகள் என்று யாரும் கிடையாது. குடும்ப உறவுகளில் இளவரசியிடம் நட்புடன் இருப்பது போல் தெரிந்தாலும் அவரை விட சசிகலா மிகவும் நேசித்தது நடராஜனின் தங்கை மாலாவைத்தான். திருமணமாகி அவர் வீட்டுக்கு வரும்போது மாலா சின்ன பெண்ணாக இருந்ததால் அப்போது அவருக்கு தோழி, உறவு எல்லாமே மாலாதான். பின்னர் அவருக்கு திருமணம் முடித்து சென்னை வந்த பிறகும் இருவரும் நெருங்கிய நட்புடன் தான் இருந்துள்ளனர். அரசு அலுவலகம் ஒன்றில் நூலகராக உள்ளார் மாலா. ஜெயலலிதா போயஸ் தோட்டத்தை விட்டு சசிகலாவை வெளியேற்றிய போது அவர் முதலில் சென்றது டி நகரில் உள்ள மாலா வீட்டிற்குத்தான். இப்போதும் கஷ்டமான நேரங்களில் மாலாவிடம் பேசுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார் சசிகலா. கண்டிப்பும் சிக்கனமும், இரும்பு கோட்டை, ராணுவ கட்டுப்பாடு என்றெல்லாம் அதிமுக வர்ணிக்கப்பட ஜெயலலிதா காரணம் என கூறப்பட்டாலும் அதன் பின்னணியில் இருந்தவர் சசிகலாதான் என்று இப்போது கூறிக்கொண்டிருக்கின்றனர் கட்சியினர். கட்சியினர் கொண்டு வரும் பிரச்சினைகள் எல்லாம் ஜெயலலிதாவிடம் கூற முடியாது. முழுவதுமாக கேட்பவர் சசிகலாதான். தீர்ப்பு மட்டும்தான் ஜெயலலிதாவின் வசம். வெறும் வார்த்தைகளில் இருக்கும் கண்டிப்பை வேறு வகையில் மாற்றுவதும் சசிகலாவின் கோபத்தை பொறுத்துதான். தனக்கு எதிரானவர்களை ஜெயலலிதா கூட மன்னித்து விடுவார். ஆனால் சசிகலாவை பொறுத்தவரை அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை என்கிறார்கள். நமது எம்ஜிஆர், ஜெயா டிவி, அதிமுக தலைமை அலுவலகம், போயஸ் கார்டன் போன்றவற்றில் பணியாற்றுபவர்களின் எண்ணிக்கையை குறைத்ததுடன் அதிக சம்பளம் வாங்கிக் கொண்டிருந்தவர்களை வேலையை விட்டும் நிறுத்தி சிக்கன நடவடிக்கையை மேற்கொண்டதிலும் சசிகலாவின் பங்கு அதிகம். ஜெயலலிதாவிடம் இருந்த தாராளத்தை சசிகலாவிடம் எதிர்பார்க்க முடியாது என்கிறார்கள்.